போட்டு வச்சா திங்கல திங்கலன்னா நான் சாப்பாடு பேசவே இல்லை. நீ என்ன பண்ணுற?
ம்.
சாப்பாடு போடு அப்படின்ற, அப்புறம் சாப்பிட முடியல கொண்டு போய் மூடி வை அப்புறம் சாப்பிட்றேன்னு சொல்கிற. இதில் நியாயமா உனக்கு?
திங்க முடியல, மூடித்தான் வைக்க சொல்லுது.
அப்புறம் ப- நல்லா பசிக்கும் போது சாப்பிட வேண்டியதானே? கடவுள் என்ன சொல்லியிருக்காரு? பசித்து புசி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுமா? தெரியுமா?
அதெல்லாம் தெரியுது போ.
என்ன தெரியும் சொல்லு.
பசிச்சா சாப்பிடணும்னு சொல்லுது.
ஆ, பசி இல்லாமல் சும்மா கண்ட நேரத்துக்குலாம் சா சாப்பிடணும் மனசு தோணும். சா சாப்பிடு சாப்பிடுன்னு. வயிறு பசிச்சா தான் சோறு சாப்பிடணும். அப்போ தான் வந்து உடம்புக்கு ஆரோக்கியம். அது தெரியுமா உனக்கு?
அப்படியா?
என்ன அப்படியா? சோறு போட்டு வந்து கொடுத்தா என்னன்ற, என்னால் சாப்பிட முடியல கொண்டு வச்சிரு அப்புறம் சாப்பிட்றேன் அப்புறம் சாப்பிட்றேன்னு சொல்கிறேன். அப்புறம் அது என்ன ஆகுது? காஞ்சா அதை நான் நான் சாப்பிட்டா சாப்பிடணும், இல்லைன்னு எடுத்து நாய்க்கு வைக்கணும், இல்லைன்னு கீழே போடணும்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப நாளாக நாய்க்கு போட்டுக்க நீ போ.
என்ன நாய்க்கு போகிறப்போ?
ம் ம்.
இப்போ தானே பால் குடிச்ச, லைன் டேட்ஸ் குடிச்ச, ஒரு கட்டு பிஸ்கெட் சாப்பிட்ட.
அதெல்லாம் சாப்பிட்டாலும் சோறு வேணும் போ. ஒவ்வொரு நாளைக்கு ஒரு மணிக்கு கூட சாப்பிட்றோம்.
ஒரு மணிக்கு சாப்பிட்றது மேட்ரு கிடையாது. எப்போவுமே வயிறு நல்லா பசிச்சதுக்கப்புறம் சாப்பிடணும். அதுக்கு பகலாக இருந்தாலும் சரி நைட்டாக இருந்தாலும் சரி, அப்போ தான் உடம்புக்கு ஆரோக்கியம். அது ஏன் உனக்கு புரிய மாட்டுது?
நல்லதாச்சு,
நல்லதாச்சு.
போயிட்டு வா,
போயிட்டு எங்கே? சரி கீழே இறங்கி போயிட்டா நீயே போய் போட்டு சாப்பிட்டுக்கிறியா?
சோறு போட்டு வா.
போட முடியாது. என்ன பண்ணுவ?
ம்.
சோறு போட மாட்டேன், என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
இலவி குச்சி உடச்சி போட மாட்டேங்குது, மாட்டுக்கு ஆட்டுக்கா தெரியல.
அது வி விழா வில்வ மரம் மாட்டிருக்குது.
ம்
அது வந்து வந்து ஒடிச்சிட்டு போகிறாங்க. அது வில்வ மரம் மாட்டிருக்குது. ஆட்டுக்கு ஒடிச்சு போடலம்மா அது.
ம் ம்.
அங்கே இருக்கிற கிழவி தானே சொல்கிற. அது விழா வில் வில்வ மரம்னு நினைக்கிறேன். ஈஸ்வரனோட ஈஸ்வரனுக்கு பிடிச்ச இலைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த
அது வெள்ளை மரம் ஒன்றும் இல்லை, தலை பெருசு பெருசா இருக்கு.
இல்லை விழா ஒன்று விளாம்பழம் மரமாக இருக்கணும், இல்லை வில்வ மரமாக இருக்கணும். இது ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று இருக்கணும். அது டெய்லி வந்து அந்த குச்சி கொண்டு வந்து என்னமோ ஒடிச்சு ஒடிச்சு எடுத்து போய் சாமி கும்பிட மாட்டேங்குதுமா. ஆட்டுக்கெல்லாம் போட மாட்டாங்க. இத்தனோண்டு மடியில் தான் கட்டிட்டு போகிறாங்க. சரி, இவனு இவனுக்கு இப்போ நீங்கள் என்ன சாப்பாடு வேணும்னு சொல்லு. அப்போனா நமக்கு வேண்டாம்.
சிக்கனு, மட்டனு,
என்னவே சிக்கன் மட்டன், அப்புறம் பிரியாணி, அப்புறம் அப்புறம் இதெல்லாம் எங்கே இருக்குது?
பிரியாணி, மீன் வறுவல். ஆமாம், அதெல்லாம் என்ன வேணும் கேட்குறீங்களா? அதெல்லாம் வேணும், அதெல்லாம் வேணும்.
இதெல்லாம் எங்கே இருக்குது? வேணுமா? ஒரு பத்தாயிரம் பணம் கொடு, போய் வாங்கிட்டு வந்து செஞ்சு கொடுக்குறேன்.
ம் ம். பத்தாயிரம் ஆகுமா அதுக்கு?
ஆமாம், சிக்கன் கேட்டேன், பிரியாணி கேட்டேன்.
ஆ.
பிரியாணி ஆர்டர் பிரியாணி ஆர்டர் பண்ண star biryani, five star biryani order பண்ணால் பக்கெட் பிரியாணி வந்துடும். சிக்கன் ஆர்டர் பண்ணால் இங்கே வந்துடும். எல்லாம் உன் பேராண்டிக்கிட்ட சொல்லி வாங்கியில ஒரு பத்தாயிரம் பணம் கொடு.
ம்
எனக்கு செய்ய தெரியாது நீ கேட்டதெல்லாம்.
ம் ம்.
எனக்கு பருப்பு, சாம்பார், பொரியல், ரசம், அப்பளம் அப்படி தான் செய்ய தெரியும். நீ கேட்குற மாதிரிலாம் எனக்கு செய்ய தெரியாது. மொத்தமாக வேணும்னா ஒரு பத்தாயிரம் பணம் கொடு, ஆர்டர் போட்டு வாங்கி சாப்பிட்லாம். வித விதமாக லைனாக வச்சு என்னென்ன வேணும்
ஒரு நாளைக்கு சாப்பிடணும் அதெல்லாம் ஒட்டுக்கா.
எப்படி எப்படின்னு சொல்லு. என்னென்ன சொல்ல நான் பதிவு பண்ணிக்கிறேன்னு சொல்லு. என்னென்ன சாப்பிட்ணும்? சிக்கனு, அப்புறம்
மட்டனு, மீன், மீன் வறுவல், கோழி முட்டை,
அப்புறம் அப்புறம் உன்னை முட்டுன்னு வச்சுக்க மண்டையில் ரத்தம் வந்துடும். உனக்கு கோழி முட்டை வேணுமா? ஒரே முட்டை தான். அப்புறம்
அதுக்கு மேலே ஒன்றும் வேண்டாம். அதுக்கே உனக்கு பத்தாயிரம் கேட்குறேன்.
அப்புறம் இந்த காடை கவதாரியில் விட்டுட்டா.
காரக்க எல்லாம் ஒரு நாளைக்கு, அது ஒரு நாளைக்கு.
ஓ பெரிய இலை விஜிபி சைஸில் அந்த விவேக் சொன்னார் தெரியுமா? விவேக்கு விஜிபி சைஸில் இலையை போட்டு பக்கத்தில் உட்காந்துக்க. லைனாக சாப்பாட்டுக்கு பதிலாக ஓடுறது ஓடுறது போடுறது தாவுறது குதிக்கிறது பறக்கிறதெல்லாம் வாங்கிக்குவோம். வாங்கிட்டு பக்கத்தில் உட்காந்துட்டு சாப்பிட்டு முடிச்சு ஒரே முட்டை ஆசை தீந்துருமில்ல. கோழி முட்டை வேணுமா? ஓங்கி முட்டைன்னு வச்சுக்க ரத்தம் வந்துடும். ஆமாம், கோழி முட்டை வேணும். வாயப்பாரு எப்படி இருக்குதுன்னு. முட்டை
வாயெல்லாம் அழகாக தான் இருக்குது. ஒன்றரை வாயை போய் பாருவோம்.
ஜூம் பண்ணுவோமா?
என்ன?
வாயை காமி. ஓ பார்த்துக்குங்க மக்களே, இதான் எங்கள் அம்மா வாய்.
ஆமாம்.
எங்கள் அம்மா வாய் அழகா இருக்காம்மா.
ம் ம்
இந்த அநியாயமெல்லாம் பண்ணுது எங்கள் அம்மா. எப்போ பார்த்தாலும் மக்களே பசிக்காமையும் சோறு கேட்குது, பசிக்காமையும் பால் கேட்குது.
ம் ம்
நீங்களே கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நியாயமான்ட்டு. உனக்கு வாழைத்தண்டு கடையில் வாங்கினது வாழைத்தண்டு பொறுக்கி பொறுக்கி சாப்பிட்டுன்னு சொல்லி வா வாழைத்தண்டு வாங்கிட்டு வந்து உனக்கு வாழைத்தண்டு பொரியல் பண்ணி வச்சுக்கிறேன்.
அதுக்குள்ளே பருப்பும் போட்டு செஞ்சுருப்பாங்களாட்டுது. அது நல்லா இருந்துச்சு.
பருப்பு நானும் தான் போட்டுக்கிறேன்.
ம்
பருப்பு நானும் தான் போட்டுக்கிறேன். துவரம் பருப்பு ஒரு கரண்டி அள்ளி ஊற்றி தாளிக்கும் போது சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் பா பாதி பாதி போட்டு மிளகா வர இந்த வரமிளகா கிள்ளி போட்டு கடலப்பருப்பு போட்டு தாளித்து பருப்பு ஒரு ஒரு கரண்டி எடுத்து உள்ள ஊற்றி அதையும் நல்லா வணக்கி காய் போட்டு வணக்கி விட்டு அப்புறம் காய் நல்லா தண்ணி சுண் சுண்டின உடனேயும் தேங்காய் திருவி போட்டிருக்கிறேன்.
ம் ம் ம்
அப்படி கேட்குதா வாய் உனத்தியா?
மொத்தி விட்டு ஓடி போயிரு.
மொத்துவியா?
ம் ம்
இதில் அடிப்பேன். எங்கே எந்த சொடியாக பார்க்கலாம்.
அது வேணுமா இது வேணுமான்னு கேட்டிருந்தீங்க.
சிக்கன் வேணுமா, மட்டன் வேணுமா எங்கள் அம்மாவுக்கு?
சும்மா சொன்னேன் நான்.
கோழி முட்டை வேணுமா? இதெல்லாம் ஒரு நாளைக்கு சாப்பிட்ணுமா?
என்ன வேணும் என்ன வேணும் கேட்டேன். அதெல்லாம் வேணும் கொண்டான்னு சொன்னேன்.
அப்புறமா அதான் பத்தாயிரம் பணம் கூட பேரங்கிட்ட ஆர்டர் போடுறேன்னு சொல்கிறேன்.
என்ன இருக்குது? என்ன இருக்குது? ஆடுறதுக்கு போய் நீ செஞ்சு கூட வீட்டில் தான் இருக்கிற.
இதெல்லாம் உனக்கு ஆர்டர் போட்டு வாங்கி தரேன், பேரங்கிட்ட காசு கொடுத்து.
ஆர்டர் போட்டு திங்கிறா படுத்து நாலு பீஸ்.
ஓ இப்படி கேட்குதா?
ஏய் போகட்டல.
ஏய் போகடா, மகரை பாரு,
முகரை போய் பாருங்க.
உன் மகரை பாரு, உன் மகரை நல்லா பாரு. பாருங்க பாருங்க பாருங்க. துவரம் பருப்பு, ஒயிட் ரைஸு, வாழைத்தண்டு பொரியல். கருப்பாக இருக்குன்னு நினைக்காதீங்க, அரிய அரியவே கரு கருப்பாயிருச்சு. க இது கழனி தண்ணியில் போட்டால் வெள்ளையாக இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் கழனி தண்ணியில் போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு இந்த கலரில் தான் இருக்குது. ஆனால் டேஸ்ட்டாக இருக்குது. இதெல்லாம் செஞ்சு கொடுத்தாலே எங்கள் அம்மா சாப்பிட்டு நான் திட்டுறாங்க. நீங்களே கேளுங்க, பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்குறேன். பத்தாவதுக்கு பருப்பு தண்ணி வேறு. இதா இதெல்லாம் எடுத்துகிட்டு அடுப்பு வேறு தொடச்சி கழுவி விடணும். எப்போ பார்த்தாலும் சமையல் கட்டில் வேலை செஞ்சு வேலை செஞ்சு போர் அடிக்குது மக்களே.
வாங்க, நம்ம வீட்டில் இன்றைக்கி உப்பு பருப்பு, கோயம்புத்தூர் ஸ்டைல் கோயம்புத்தூர் ஸ்டைல் உப்பு பருப்பு, பருப்பு தண்ணி ரசம், அது போக வாழைத்தண்டு பொரியல், ஒயிட் ரைஸு. வாங்க சாப்பிட்லாம். சத்தான சாப்பாடுன்னு நினைக்கிறேன் வாழைத்தண்டு. நீங்களும் இந்த மாதிரி வாழைத்தண்டு வேக வச்சு கடலப்பருப்பு போட்டு தாளித்து தேங்காய் துருவி போட்டு செஞ்சு சாப்பிடுங்க. ஆம், அண்ணன்மார்களுக்கும் தம்பிமார்களுக்கும் கொடுங்க. பசங்களுக்கு, ஆம்பளை பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் பெண்களுக்கு கர்ப்பப்பைக்கு ரொம்ப நம் நல்லது வாழைத்தண்டு. அதனால் நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய். அம்மாவுக்கு சாப்பாடு போட்டு போய் கொடுத்துரு கொடுத்துட்டு வரேன். பாய்.